விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விவசாயத்தை போற்றும் விதமாக காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் நகர இந்து முன்னணி சார்பில் காஞ்சிபுரத்தில் நடந்த 34ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவில் இரு செங்கரும்புகளை கைகளில் ஏந்தியவாறு அமைக்கப்பட்ட 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலைக்கு மலர்கள் தூவி சிறப்பு பூஜைகள் செய்து கோலாகலமாக கொண்டாட்டம். இன்று நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நாட்டின் முதுகெலும்பாக திகழும் விவசாயத்தை போற்றும் விதமாக காஞ்சிபுரம் காந்தி சாலை பெரியார் தூண் அருகே காஞ்சிபுரம் மாவட்ட மற்றும் நகர இந்து முன்னணி சார்பில் 34ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு இரு செங்கரும்புகளை கைகளில் ஏந்தியவாறு அமைக்கப்பட்டிருந்த 10 அடி உயரமுள்ள விநாயகருக்கு இந்து முன்னணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் AS Santhosh, J Gnanavel ஆகியோர் தலைமையில் ஏராளமானோர் மலர் தூவிட விநாயகர் துதிகள் பாடியபடி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு வந்திருந்த ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழாவானது மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் வழக்கறிஞர்கள் பிரிவு சத்யநாராயணன், அன்பரசன், இளையகுமார், பழனி ஸ்ரீதர், இந்து முன்னணியின் தாய் இயக்கம் RSS மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் பாஜக முன்னாள் நகர தலைவர் ஜெகதீசன், முன்னாள் நகர செயலாளர் செவிலிமேடு கே. செந்தில், பாஜகவின் ராஜா பரதன் மற்றும் இந்து முன்னணியின் காஞ்சிபுரம் மாவட்ட நகர நிர்வாகிகள், காஞ்சிபுரம் வாழ் விநாயகர் பக்தர்களும் ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
கணேச பாகி மாம் ஜெய கணேச ரக்ஷ மாம் ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜெய கணேச ஸ்ரீ கணேச பாகி மாம் ஜெய கணேச ரக்ஷ மாம் ஜெய கணேச ரக்ஷ மாம். ஆரோக்கியத்தை தருவாய், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தை தருவாய். எப்பொழுதும் நீயே துணையாயிருப்பாய், எப்பொழுதும் நீயே துணையாயிருப்பாய். கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேஷ், கணேச சரணம் சரணம் கணேசா, சரணம் சரணம் கணேஷ். ஓம் ஓம் கணேசா ஜெய் ஜெய் கணேசா, ஓம் ஓம் கணேசா ஜெய் ஜெய் கணேசா, ஓம் ஓம் கணேசா ஜெய் ஜெய் கணேஷ், ஓம் ஓம் கணேசா ஜெய் ஜெய் கணேசா, ஓம் ஓம் கணேஷ் ஜெய் ஜெய் கணேஷ், ஓம் ஓம் கணேசா ஜெய் ஜெய் கணேசா. சுவாமிக்கு கணபதி பாப்பா மங்களமூர்த்தி பாரத் மாதா கி. இப்பொழுது ஆர்த்தி. எல்லாரும் வந்து விநாயகர் பெருமான ஆனை முகத்தனை கோதுமையின் கழனி நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை துதியில் வைத்தடி போற்றுகின்றோமே. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். காலும் தெரிவேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கயிறு வந்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
கணபதி பாப்பா மங்களமூர்த்தி.
ஜெய்.
பாரத் மாதா கி பாரத். ஜெய் காளி. கணபதி பாப்பா மங்களமூர்த்தி. வெல்க வெல்க வெல்கவே. இந்து முன்னணி வெல்கவே. முன்னணி வெல்கவே. இந்து ஒற்றுமை வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. இந்து முன்னணி வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. இந்து முன்னணி வெல்கவே. பாரத் மாதா கி. பாரத் மாதா கி.
நம்ம எல்லாருமே கீழே இறங்குறோம். நம்ம விநாயகர் பூஜை பண்ணுறது மட்டும் எல்லாருமே இறங்குறோம்.
ஜெய் ஸ்ரீராம். கணேஷ் சரணம்.